கருவறுத்து கொண்ட நாய்களை காப்பாத்துற கூட அவன் ஜாதி சங்கங்கள் போய் ஒண்ணு சேருது. யாரும் அங்க வந்து இத்தனைக்கு அவன் கூலிப்பட நம்மளோட அண்ணன் மாவீரன் மாதிரி கூட கிடையாது. களப்போராளியோ ஒரு பணத்துக்காக ஆசைப்படாத தான் சார்ந்த சமூகத்திற்காக தான் சார்ந்த மக்களுக்காக போராடிய போராளிதான் தீபக் ராஜா. தீபக் ராஜனோட புகழும் அவரோட புகைப்படம் இன்னும் முப்பது வருஷத்துக்கு ரெண்டு பேசும். ஆனா தீபக் ராஜாவை கொண்ட எந்த நாயோட புகழும் இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அவங்க சொந்த ஜாதி மக்களே மறந்துடுவாங்க. இதுக்கு ஆக சிறந்த எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா இமானுவேல் சேகரன் அவரை கொண்டாங்க. இமானுவேல் சேகரன் பேர் இன்னும் நம்ம இல்லத்திலையும் உள்ளத்திலையும் இன்னும் நீடிச்சு நிக்குது. இமானுவேல் சேகரனை கொண்டவன் எத்தனை பேர் அவன் சொந்த ஜாதிக்காரனே மறந்துருப்பான். யார் என்னன்ற முகமே தெரியாது, பேரு தான் அவர் வந்து பதிவு எடுத்துட்டோம், இளைஞர்கள் வந்து அவரை பிம்பமா காட்டிட்டோம், பிம்பமா காட்டி தான் அவரை இந்த அளவுக்கு இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு அதுல வந்து உடன்பாடே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம எதுவும் இப்போ இது பண்ணணும்னு சொல்லி ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்லி யாரும் பண்ணல. அவரோட செயல், அவரோட பழக்க வழக்கங்களை வந்து இளைஞர்கள் வந்து அதிகமா ஏத்துக்கிட்டாங்க, இளைஞர்களா கொண்டாடினாங்க. ஆனால் இன்று கண்ணீர் துளிகளோடு பேச வைத்து விட்டார் நமது அண்ணன் அருமை சகோதரர் தீபக் ராஜா. அவருக்காக என்னுடைய சிறிய கவிதை தொகுப்பு ஒன்று. அண்ணனுக்கு வீர வணக்கம், அஞ்சாத நெஞ்சனுக்கு வீர வணக்கம், சமத்துவ போராளிக்கு வீர வணக்கம், சமூக நீதி காவலனுக்கு வீர வணக்கம். வாகை குலம் தந்த வானமே, மல்லர் இனம் காக்க வந்த வீரமே. வாகை குலம் தந்த வானமே, மல்லர் இனம் காக்க வந்த வீரமே. இளைஞர்களின் நம்பிக்கை நாயகனே, நாளைய தலைமுறையின் முன்னோடியே. இயற்கை அழைக்கும் முன்னே பாதியிலே விற்று சென்றது ஏன்? இளைஞர்களின் நம்பிக்கை நாயகனே, நாளைய தலைமுறையின் முன்னோடியே. இயற்கை அழைக்கும் முன்னே பாதியிலே விற்று சென்றது ஏன்? கத்தியை தேடும் போது தொலையாத நீ புத்தகத்தை தேடும் போது தொலைந்து போனது ஏன்? கத்தியை தேடும் போது தொலையாத நீ புத்தகத்தை தேடும் போது தொலைந்தது ஏன்? உடனிருந்த அனைவரையும் பாதுகாத்து விட்டு நீ மட்டும் பாதியிலே விட்டு சென்றது ஏன்? உடனிருந்த அனைவரையும் பாதுகாத்து விட்டு நீ மட்டும் பாதியிலே விட்டு சென்றது ஏன்? முடிசூடும் வரையிலாவது இருந்திருக்கலாமே, முடிசூடும் வரையிலாவது இருந்திருக்கலாமே. பெரும் கோபம் கொள்கிறேன் அண்ணா, உன்னை வதைத்தவர்கள் மீது அல்ல, உன்னை நீயே தாயை வார்த்து கொடுத்ததற்கு. பெரும் கோபம் கொள்கிறேன் அண்ணா, உன்னை வதைத்தவர்கள் மீது அல்ல, உன்னை நீயே தாயை வார்த்து கொடுத்ததற்கு. உன்னை இழந்த பின்பும் கூட அங்கும் இங்கும் தேடுகிறேன் உன் வஞ்சனையில்லா சிரிப்பினை. உன்னை இழந்த பின்பும் கூட அங்கும் இங்கும் தேடுகிறேன் உன் வஞ்சனை இல்லா சிரிப்பினை. சென்று வா மாவீரனே, உன் இறப்பு உடலுக்குத்தானே தவிர உன் புகழுக்கு இல்லை. சென்று வா மாவீரனே, உன் இறப்பு உடலுக்குத்தானே தவிர உன் புகழுக்கு இல்லை. இன்னும் ஓராயிரம் தீபக் ராஜாவை இந்த சமுதாயம் பெற்றுக்கொள்ளும். இன்னும் ஓராயிரம் தீபக் ராஜாவை இந்த சமுதாயம் பெற்றுக்கொள்ளும். ஓராயிரத்தில் உன்னை போல யாரும் இருக்க போவதில்லை.
ஓர் ஆயிரத்தில் உன்னை போல யாரும் இருக்க போவதில்லை. அந்த ஓராயிரத்திற்கும் நீயே ராஜன் எங்கள் தீபக் ராஜன். அந்த ஓராயிரத்திற்கும் நீயே ராஜன் எங்கள் தீபக் ராஜன். நான் முன்பு சொன்னது போலதான் அண்ணனை பத்தி பேசும்போதெல்லாம் எரிமலை எரிமலை தீ பிளம்பாதான் இருக்கணும். ஆனா இங்க பனிமலை தனியை விட மோசமா இருக்கு. ஏன்னா அவரோட வாழ்ந்த காலங்கள், அவரோட சிந்தனைகள், செயல்கள் அனைத்தையும் மிக அருகிலிருந்து பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது எங்களுக்கு. இவ்வளவு சீக்கிரம் விட்டு போன்ற எந்த அவசியம் இல்லை. இருந்தாலும் மன மனம் ரொம்ப வேதனை அடையுது. தொண்ணூறு வயது வரையும் கூட இருந்தாலும் கூட இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எந்த ஒரு பயனும் இல்லாம சென்றவங்க நிறைய பேர் இருக்கும்போது வெறும் முப்பது வயது கூட கடக்காத அண்ணன் இந்த மண்ணுக்கும் இந்த ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட இந்த மக்களுக்காக நிறைய பல விஷயங்களை எங்களுக்கு கற்றுக் கொடுத்து சென்றிருக்கிறார். அதை நினைத்து நம்ம பெருமைப்பட்டுக் கொள்ளலாம். மன்னிக்கவும், ஒரு சிறு சவால் செய்துவிட்டேன். இந்த விழாவுக்கு தலைமை நிறுவனங்களோடு மாநில நிர்வாகிகள் அனைவரையும் பெயரை தெரிவித்து இறுதியாக எழுச்சியுடன் அண்ணன் எங்களை எல்லாம் தரிசாக கிடந்த நிலத்தை தண்ணீர் பாய்ச்சி அழகாக விவசாயம் பார்க்கும் நிலம் போல எங்களை பூஞ்சோலையாக மாற்றிய எங்களது அருமை அண்ணன், புலிகளின் தலைவன் புலிக்கொடி வேந்தன் அருமை அண்ணன் சே பாஸ்கர் அண்ணன் அவர்களை பெயர் சொல்ல மறந்துவிட்டேன், அதற்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். கடந்த மே மாதம் இருபதாம் தேதி நெல்லையிலே ஒரு இளம் போராளி, தேவேந்திர குலத்தின் விடிவெளி நாயகனாக வரக்கூடிய ஒரு இளம் போராளி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இவ்வளவு சீக்கிரம் மறைந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் கருதுகிறேன். இவ்வளவு சீக்கிரம் மறைந்தாலும் கூட இந்த குறுகிய காலகட்டத்தில் இளைஞர்களின் ஒரு ஹீரோவாக நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், பேஸ்புக்கு, ட்விட்டரு, இன்ஸ்டாகிராம் எல்லா பக்கத்திலுமே பாத்தீங்கன்னா தெரியும், இளைஞர்கள் வந்து ஒரு ஹீரோவாகவே பார்க்கப்பட்டவர். ஏன் அப்படின்னா நிறைய பெருந்தலைவர்கள் நம்மளுடைய சமுதாய சமுதாய முன் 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 முன்னிற்கக்கூடிய தலைவர்கள் எல்லாருமே சொன்னாங்க, நம்ம இளைஞர்கள் தான் அவர் வந்து பறி கொடுத்துட்டோம், இளைஞர்கள் வந்து அவரை பிம்பமா காட்டிட்டோம், பிம்பமா காட்டி தான் அவரை இந்த அளவுக்கு இது பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதுல வந்து உடன்பாடே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம எதுவும் இப்போ இது பண்ணணும்னு சொல்லி ப்ரொடெக்ட் பண்ணணும்னு சொல்லி யாரும் பண்ணல. அவரோட செயல், அவரோட பழக்க வழக்கங்களை வந்து இளைஞர்கள் வந்து அதிகமா ஏத்துக்கிட்டாங்க, இளைஞர்களா கொண்டாடினாங்க. யாரும் தூண்டப்படவில்லை, இளைஞர்களா கொண்டாடி அவங்களுக்கு தானே முன் வந்து அவர்களை கொண்டாடி தீர்த்த ஒரு ஆக சிறந்த போராளி. இவ்வளவு இளம் வயதில் நம்மை விட்டு சென்றது மிகவும் வேதனை அளிக்கிறது.
அவருடைய மிக தீர்க்கமான ஒரு முடிவு, இளைஞர்கள் வந்து மது மது போதைக்கு வந்து அடிமையாகக்கூடாது. இளைஞர்கள் வந்து மது போதைக்கு அடிமையாகக்கூடாது. இப்ப நான் முன்னமே சொன்ன மாதிரி கூட இந்த கவிதையில ஒரு வரி வரும், கத்தியை தேடும் போது தொலைந்து போகாத நீ புத்தகத்தை தேடும் போது தொலைந்து விட்டாய். எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி அது. ஏன்னா அவர் கத்தியை எடுத்துதான் உள்ள வந்தாரு. இந்த சமூகத்துக்காக நிறைய களப்போராளிகள் கண்டு இது பண்ணாரு. பட் இருந்தாலுமே கடைசி காலகட்டத்தில் இந்த கத்தினால ஒரு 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 எந்த ஒரு முன்னேற்றமும் அடைய முடியாது என்பதை புரிந்து கொண்டு புத்தகத்தை நோக்கி பயணம் பண்ணாரு. இளைஞர்களை வந்து புத்தகம் விளையாட்டு ரீதியாக அவங்களோட இதை செலுத்துங்க, அது மூலியமா தான் அந்த சமுதாயத்தை முன்னேற்ற முடியும்னாரு. ஸோ அவரோட இந்த முப்பது கூடிய வயசுல அவரோட அரசியல் அறிவு வச்சு அவர் உணர்ந்துகிட்டது ஒண்ணுதான். நீங்க கத்தி எடுத்தாலுமே இன்னொரு சொல்ல போனோம்னா இந்த சமுதாயத்துக்கு வந்து கத்தி எடுக்கிறதுக்கு ஆள் பஞ்செல்லாம் கிடையாது. கத்தி எடுக்கிறதுக்கு ஆறு பேர் இருக்காங்க. கரெக்டா அவங்கள வழி நடத்தி அரசியல் அதிகாரம் வந்து இன்னும் பெற முடியாத சமூகமாக தான் இந்த சமூகம் இருக்கும். ஸோ அந்த அரசியல் அதிகாரத்தை பெறணும். அது வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா கத்தியால மட்டுமே அரசியல் அதிகாரம் வந்து இந்த மக்களுக்கு கிடைக்காது என்பது வந்து அண்ணன் தீபக் ராஜா வந்து அவரோட வந்து உறுதியா இருந்தாரு. அதை வந்து நான் ஆணித்தரமா சொல்ல முடியும். வெறும் கத்தியால் மட்டுமே இல்லை, ஆயுதங்களால் வந்து இந்த சமுதாயத்தை, இந்த ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட இந்த சமுதாயத்தை மேலோட்டி கொண்டு கொண்டு வந்து சாத்தியமே கிடையாது. புத்தகங்கள் வாயிலாகவும் நம்மளுடைய இளைஞர்கள் வந்து மது மது போதைப் பொருட்கள் பழக்கம் இல்லாம அவங்க வந்து கல்வி ரீதியாகவும் விளையாட்டு ரீதியாகவும் அவங்கள வந்து ஒரு முன்னேற்ற பாதைக்கு கொண்டு போய் தான் இந்த சமுதாயத்தை முன்னேற்றமே தவிர்த்து அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும் என்றால் இந்த இளைஞர் கையில் தான் இருக்கு. நம்ம வாழ்ந்து முடிந்து போன பெற்றோர் கையிலயோ நம்ம தாத்தன் பாட்டன் கையிலயோ இல்ல அரசியல் விழிப்புணர்வு கிடைச்சிடாது. நம்ம இளைஞர்கள் வந்து முன்னாடி வரணும். எப்படிப்பட்ட இளைஞர்கள் வரணும்னா, நான் வந்து முன்னுமே சொன்ன மாதிரி தான், கொலை பண்றதுக்கு ஆயிரம் பேர் இருக்கான். அவனை வழி நடத்தணும், அரசியல் ரீதியா வழி நடத்தணும். அவன் அரசியல் ரீதியா ஒதுக்கப்பட்டவனா புறந்தள்ளப்பட்டவனா மது போதைக்கு அடிமையாக்கி இன்னும் இன்னும் பத்தாண்டுகள் பின்னாடி கொண்டு போகாம அவனை அரசியல் ரீதியா கல்வி ரீதியா ஒரு விளையாட்டுத்துறையிலயோ எந்த ஒரு துறையிலோ நம்ம வந்து முன்னே இருந்து எடுத்து கொண்டு போகணும். இதுதான் முழுக்க முழுக்க தீபக் அண்ணனோட ஆசையும் கூட. இதை அவரே கூட செய்தும் காட்டியிருக்காரு. அவரோட சொந்த ஊர்ல வாழை முத்துமோகன் நினைவாக ஒரு நூலகம் கட்டியிருக்காரு. அந்த நூலகம் போலவே ஏனைய நம்மளுடைய ரொம்ப குறுகிய கிராமங்களை, ரொம்ப தொலைநோக்கு உள்ள கிராம சிட்டிக்குள்ள இருந்து அவுட்டர்ல உள்ள கிராமங்கள்ல நிறைய பள்ளி இது இந்த மாதிரி புத்தகங்கள் கட்டணும், நிறைய இளைஞர்களை வந்து கொண்டு போய் சேர்க்கணும், இந்த மாதிரி நிறைய விரும்பினாரு. ஸோ அவருடைய ஆசையை நிறைவேற்றும் வகையிலும் கூட நம்மளுடைய முதல்வர் புலிப்படை மாவட்ட செயலாளர் அருமை தம்பி தியாக அவர்கள் கூட ஒரு ரெண்டு ஊர்ல வந்து நினைவு அண்ணன் தீபக் ராஜாவோட நினைவு நூலகம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து நீங்க எல்லாருமே பயன்படுத்தணும். அதே மாதிரி எல்லா ஊர்களுமே உங்களுக்கு எந்தெந்த ஊர்கள் தேவைப்படுறது கூட நம்ம மாநில மாவட்ட நிர்வாகிகள் சொன்னீங்கன்னா கூட அதுக்கு தகுந்த ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து பயன்படுத்துங்க. மீண்டும் மீண்டும் சொல்லுகிற ஒன்று, அரசியல் அதிகாரம் இல்லாத வரைக்கும் நம்ம சமூகம் பின்னாடி போயிட்டே தான் இருக்கும். கடந்த ஒரு ஒரு இரண்டு வருடங்களை பார்த்தா கிட்டத்தட்ட அறுபது எழுபது கொலைகள் வந்து நம்மளோட சமுதாயத்தில் மட்டுமே நடந்திருக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா அரசியல் அதிகாரம் இல்லை. இன்னைக்கு நம்ம அண்ணனை நசுக்கி கருவறுத்து கொண்ட நாய்களை காப்பாத்துறது கூட அவன் ஜாதி சங்கங்கள் போய் ஒண்ணு சேருது. யாரும் அவங்க வந்து இத்தனைக்கு அவன் கூலிப்பட நம்மளோட அண்ணன் மாவீரன் மாதிரி கூட கிடையாது. களப்போராளியோ ஒரு பணத்துக்காக ஆசைப்படாத தான் சார்ந்த சமூகத்திற்காக தான் சார்ந்த மக்களுக்காக போராடிய போராளிகள் தீபக் ராஜா. அவங்க அவர் கொண்ட யாருன்னு பாத்தீங்கன்னா எல்லாருமே கூலிப்பட, காசுக்காண்டி கூலிப்பட. அதுல முக்கியமான குற்றவாளினா பெண்களை கருவறுத்துவீங்க. அந்த நாய்களை காப்பாத்துறது கூட அவங்க சங்கம் இருக்கு, அவங்க ஜாதி சார்ந்த சங்கம் இருக்காங்க, அவங்க ஜாதி சேர்ந்த அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க வந்து போய் முன்னாடி போய் நிற்கிறாங்க. ஆனா நம்ம சங்க நம்ம நம்மளோட சமுதாயம் அப்படி இருக்கான்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இல்லை. என்ன காரணம் பாத்தீங்கன்னா அரசியல் அதிகாரம் இல்லை. இன்னொரு விஷயம், நீங்க தீபகராஜனை வந்து நீங்க கொண்டிருக்கலாம், தீபகராஜனை வந்து நீங்க மண்ணோட மண்ணாக்கிலாம் சிதைச்சு போயிருக்கலாம். ஆனா தீபகராஜனோட புகழும் அவரோட புகைப்படம் இன்னும் முப்பது வருஷத்துக்கு ரெண்டு பேசும். ஆனா தீபக் ராஜாவை கொண்ட எந்த நாயோட புகழும் இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அவங்க சொந்த ஜாதி மக்களையும் மறந்துடுவாங்க. இதுக்கு ஆக சிறந்த எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னா நம்ம ஐயா இமானுவேல் சேகரன் அவரை கொண்டாங்க. இமானுவேல் சேகரன் பேர் இன்னும் நம்ம இல்லத்திலையும் உள்ளத்திலையும் இன்னும் நீடிச்சு நிக்குது. இமானுவேல் சேகரனை கொண்டவன் எத்தனை பேர் அதை சொந்த ஜாதிக்காரனே மறந்துருப்பான். யார் என்னன்ற முகமே தெரியாது, பேரு கூட தெரியாது. சோ எப்போதுமே ஒரு மாவீரனோட எந்த ஒரு சமரசம் இல்லாத இந்த சமுதாயத்துக்காக போராடக்கூடிய, இந்த சமுதாயத்துக்காக மடிக்கக்கூடிய அனைத்து இளம் போராளிகள் இந்த தீபக் மாதிரியான போராளிகளும் நம்ம நெஞ்சிலே வாழ்வான். ஆனா அவனை கருவறுத்த எந்த நாய்களும் இன்னொரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு அவ்வளவுதான், ரெண்டு மூணு வருஷத்துல மறைஞ்சு போயிடுவாங்க. ஸோ அதனால தீபக் ராஜனோட புகழ் வந்து கண்டிப்பா ஓங்கி நிலைக்கும். தீபக் ராஜாவோட ஆசைகளை வந்து நம்மள மாதிரி இளைஞர்கள் வந்து கண்டிப்பா கடைபிடிச்சு அதை வழிநடத்தி அதை கொண்டு போன்றது என்னோட விருப்பமும் கூட.